அந்த காசை வச்சு thamannah இப்படிதான் பண்ணுனாங்க, நகையெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பைல்வான் அவரு என்ன சொல்லியிருக்காரு? ஸ்ருதிஹாசன் அவங்கள தியேட்டருக்குள்ள கூட ரஜினி அவருடைய ரசிகர்கள் விடலையா? யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு என்ன நிகழ்ச்சியை கொண்டு வந்திருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். சமீபத்துல பேசின பிரபலமான பத்திரிகையாளர் பைல்வான் அவரு இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது காவாலியா பாடல்ல thamannah அவங்க போட்ட டான்ஸ் வந்து ரசிகர்களை ரொம்பவே கிறங்கடிச்சிருச்சு. இப்ப அவங்களுக்கு பட வாய்ப்பு குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம பல கோடிக்கு அதிபதியாகி இருக்காங்க அப்படின்னு ஒரு பேட்டியில அவரு பேசியிருக்காரு. மோசடி பணத்துல மூவாயிரம் கோடிக்கு தங்க நகை வாங்கியிருக்காங்க thamannah. தமிழ் சினிமா நடிகைகள்ல அதிகமான தங்கம் வாங்கி இருக்கிறது thamannah தான். நடிப்பை தாண்டி பல பிசினஸ்ல அவங்க வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோடிக்கணக்கான கோல்டன் பிசினஸ்ல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சு அவங்க வந்து பாத்தீங்கன்னா thamannah அவங்களுக்கு நோட்டீஸ் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. தமன்னாவுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, ஒரு பாடலுக்கு கவர்ச்சியா டான்ஸ் ஆடுறதுனால இப்படியெல்லாம் பணம் வந்துச்சா? அது மட்டும் இல்லாம ஜவுளி கடை திறப்பு, நகைக்கடை திறப்புன்னு எல்லாத்துலயுமே சம்பாதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேட்டியிலேயே பரபரப்பான செய்தியை சொல்லியிருப்பாங்க. அந்த காட்சியில எல்லாம் நான் நடிக்கிறது இல்ல, அப்படி வர தகவல் எல்லாம் பொய் அப்படின்னு, அந்த மாதிரி காட்சிகள்ல நான் டூப் போட்டு நடிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி விஷயமா தெரியல அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அப்படி டூப் போட்டு எடுத்தா எதுக்கு அவங்க கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்கணும்? இப்ப வந்து அப்படியே வந்து அந்தர்பல்ட்டி அடுத்து பேசிட்டு இருக்காங்க. ரசிகர்களோட பிடியில சிக்கிட்டாங்க, அதனால வந்து பொய் சொல்றாங்க, இவங்க பொய் சொல்றதுனாலதான் ட்ரோல்ல சிக்கி இருக்காங்க அப்படின்னு, இதுதான் தமன்னாவோட நிலைமை அப்படின்னு சமீபத்துல பைல்வான் அவர் பேசினது சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்குங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ஸ்ருதிஹாசன் அவங்க வந்து coolie படம் பார்க்க வந்திருக்காங்க. அப்ப ஸ்ருதிஹாசன் அவங்களை கூட தியேட்டருக்குள்ள விடாத அளவுக்கு ரசிகர்கள் பயங்கரமா ரஜினி அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கர கூட்டம். என்னதான் விமர்சன ரீதியா படத்துல வந்து நிறைய நல்லா இல்ல அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் படம் பார்க்க நிறைய பேர் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. lokesh அவருடைய முதல் தோல்வி படம் இதுதான் அப்படின்னு ரசிகர்கள் சொல்றாங்க. ஒரு பக்கம் என்னதான் கருத்து இருந்தாலுமே நிறைய பேர் படம் பார்க்க போயிட்டு தான் இருக்காங்க. ஸ்ருதிஹாசன் அவங்க போற சமயத்துல கூட அங்க ரசிகர்கள் அவ்வளவு தூரம் கொண்டாட்டத்தோட படம் வந்து பார்த்திருக்காங்க. அவ்வளோ கூட்டமா இருந்திருக்கு. அவங்க கூட உள்ள போக முடியல. ஒருத்தர் வந்து ஸ்ருதிஹாசன் அவங்கள ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டுறாரு. நான் நடிகை, இந்த படத்துல நடிச்சிருக்கேன், என்னை உள்ள விடுங்க அப்படின்னு அவங்க சிரிச்சுக்கிட்டே கேக்குறாங்க. அந்த வீடியோ தான் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதே போல டாப்பு குக்கு டூப்பு குக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு நிகழ்ச்சி ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில இப்ப போட்டியாளர்கள் எல்லாம் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. சீக்கிரமா வந்து ஒளிபரப்பாக இருக்கு. ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பாக இருக்கு. இந்த நிகழ்ச்சியில நிறைய பேர் கலந்துக்க இருக்காங்களாம். தீனா, அருண் தொகுப்பாளர், பரத் மோனிஷா, ஜிபி முத்து அவரு, ஆதித்யா, கதிர், நிக்கி மீனாட்சி, கமலேஷ், லட்சுமி, மதுரையை சேர்ந்த இல்லத்தரசி, இவங்க எல்லாருமே டூப்பா கலங்கி இறங்கியிருக்காங்க இப்ப. அது மட்டும் இல்லாம குக்குகளுக்கும் நிறைய பேர் வந்து இதுல இருக்காங்க. நடிகர் ரோபோ சங்கர், நகைச்சுவை நடிகர் டி எஸ் ஆர், ராப் பாடகர் பெசன்ட் ரவி, ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லாருமே வந்து இதுல இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.